திருவெண்ணெய்நல்லூரில் வாழ்ந்த சடையப்ப வள்ளல் காலையில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் விருந்தினரை உபசரிச்சுட்டு அவங்களெல்லாம் வழி அனுப்பி விட்டுட்டு இன்னும் யாரெல்லாம் விருந்துக்கு வருவாங்கன்னு ஆவலோட எதிர்பார்த்து விருந்தினரை உபசரித்து அனுப்புவார். ஒரு நாள் வந்து கொஞ்ச நேரம் கழித்து கம்பர் சாப்பிட வரும்போது அவருக்கு அறுசுவை உணவு வச்சு அவருடைய வந்து பசியை போக்கியிருக்கார். கம்பர் அறுசுவை உணவை சாப்பிட்டு மனமார வாழ்த்துறாரு. இப்படி விருந்தினரை உபசரிச்சுட்டு வரும் விருந்தினரை ஆவலோட எதிர்பார்த்துருப்பாங்களே, அவங்கள வந்து என்ன சொல்கிறாருன்னா திருவள்ளுவர், வானத்தில் உள்ள தேவர்களுக்கு நல்ல விருந்தாவான்னு சொல்கிறாரு. செல் விருந்து ஓம்பி வரு விருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல் விருந்துனா வந்த விருந்தினரை, ஓம்பி உபசரித்து, வருவிருந்து வரக்கூடிய விருந்தினரை, பார்த்திருப்பான் எதிர்நோக்கி இருப்பவன், வானத்தவர்க்கு விண்ணுலகில் உள்ள தேவர்க்கு, நல்விருந்து சிறந்த விருந்தினன். இந்த குறள்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறேன். வானத்தில் வானத்தவர்க்கு நல்விருந்தாக செல்பவர் எவர்? கீழே கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். Thank you.